மகாநதி சீரியலில் ஒரு பக்கம் பசுபதி அண்ட் கேங் வந்து பயங்கரமாக வந்து பிளான் போட்டுட்ருக்காங்க, எப்படியாவது வெண்ணிலாக்கு நம்ம விஜயை கல்யாணம் பண்ணி வச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கிடையில் வந்து நம்ம வெண்ணிலாவோட மாமா வந்து வீட்டில் நின்று பேசிகிட்டு இருக்காரு விஜய் கூட, எப்படியாவது நீ வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ அப்படின்னோடனே எனக்கு காவேரி வந்து தவிர என் மனசில் வேறு யாருக்குமே இடம் கிடையாது, முதல்ல போயா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பிடிச்சி கத்தி விடுறாரு. இதுக்கிடையில் வெண்ணிலாவுமே வீட்டுக்கு வராங்க. வந்ததுக்கப்புறமா ப்ளீஸ் விஜய் அப்படின்னு கெஞ்சுறாங்க, என்னை ஏற்றுக்கோ அப்படின்னோடனே, ஹே எத்தனை தடவை சொல்கிறது, உன்னை பார்த்தாலே எனக்கு ரொம்ப வெறுப்பாக வருது, என் மனசில் காவேரி தவிர வேறு யாருக்குமே இடம் கிடையாது, முதல்ல இங்கேருந்து கிளம்பு, உன்னை பார்த்தாலே அவ்வளோ எரிச்சலாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்ல உடனே, என்ன விஜய் நான் உனக்கு முக்கியமே இல்லாமல் போயிட்டேன்னா, உனக்கு நான் தேவையே இல்லையா அப்படின்னோடனே, எனக்கு காவேரி மட்டும் தான் முக்கியம், எனக்கு பொண்டாட்டி அப்படின்னா அது காவேரி மட்டும் தான், முதல்ல இங்கேருந்து போ அப்படின்னு கத்துறாரு. உடனே வெண்ணிலா வந்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக நீ நாளைக்கு என் கழுத்தில் தாலி கட்டியே தீர்வ, அதே மாதிரி இந்த வீட்டுக்கு நான் உன் பொண்டாட்டியாக வருவேன் அப்படின்னு சபதமெல்லாம் போட்டுட்டு ஒரு பக்கம் வந்து வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு வெளியில் வராங்க. ஸோ வந்து அதுவுமே ரொம்ப கோவமாக வெளியில் வந்துட்டு இருக்காங்க வெண்ணிலா. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. மணமேடையில் கரெக்டாக எல்லாமே ரெடி பண்ணி நம்ம வெண்ணிலாவுமே புது பொண்ணு மாதிரி எல்லாமே வந்து மேக்கப்லாம் போட்டு ரெடி ஆகிருக்காங்க. வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிற மாதிரி விஜய்க்காக காத்துட்டும் இருக்காங்க. கண்டிப்பாக விஜய் வந்து வரமாட்டாரு, வெண்ணிலா நடக்கிறது வந்து நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. ஸோ அப்கமிங்கில் என்ன ட்விஸ்ட் கொண்டு வர போகிறாங்க இந்த ஒரு ப்ரொமோக்கு அப்புறமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.